யாருக்கெல்லாம் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ளே சுற்றுறக்கு பிடிக்குங்க? எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்படியே ஈவினிங் டைமில் தோட்டத்தில் சுற்றிட்டு இருக்கும்போது ஏதாவது காய்கறி, கீரை, அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை இந்த மாதிரி பொறிச்சிட்டு வந்து ஈவினிங்கே வீட்டில் வச்சுருவேன். நேற்றுக்கே அது மாதிரி தாங்க எப்பவும் போல் போயிட்டு கருவேப்பிலையெல்லாம் பொறிச்சிட்டு தோட்டத்தை கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கும்போது பெரிய பெரிய முட்டையாக இருந்தது. என்ன முட்டை, பாம்பு முட்டையாக இருக்கும்னு நான் நினச்சேன். நல்லா போய் பார்த்தா வந்து அது பார்த்திங்கன்னா மயில் முட்டை.
மயில் முட்டையெல்லாம் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. இப்போ தான் மறுபடியும் பார்க்குறேன். இந்த மயில் முட்டையை வந்து சின்ன வயசில் நம்ம ஏதாவது பண்ணிரோம் அப்படின்னு பெரியவங்களாம் அது பாம்பு முட்டை, அது பக்கத்துலேயே போகக்கூடாதுன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. மயில் இல்லாத டைம் மட்டும்தாங்க அந்த சைடே நாங்கள் வந்து போக முடியும். மயில் இருந்துச்சுன்னா நம்மளை வந்து கொத்தியே துரத்தி விட்டுரும், அதோட முட்டையை நம்ம எடுக்க வந்தோம்னு நினச்சிட்டு. இந்த முட்டையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இருக்கிற முட்டை மட்டும் லைட்டாக பிங்க் ஷேடு வந்துருந்தது, கொஞ்சம் வெயிட்டாகவும் இருந்தது. அது வந்து இன்னும் கொஞ்ச நாளாக சீக்கிரமாக வந்து பொரிச்சிரும். இப்போ ஒரு பெண் மயில் வந்து முட்டையை அடை காத்துட்ருக்குன்னா அது சாப்பிட போகிற டைமில் ஆண் மயில் வந்து முட்டையை பாதுகாத்துக்கும், யாரும் பக்கத்தில் வர விடாமல் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள். நான் இருக்க வரைக்குமே ஆண் மயில் வரல, நான் வந்ததுமே வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி சின்ன வயசில் மயில் முட்டை பார்த்துருப்பீங்க. அதை கையில் எடுக்கக்கூடாதுங்கிறக்காக உங்கள் வீட்டில் பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.